தரணி எங்கும் காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மீனராசிக்காக மட்டுமே தனித்துவமாக ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற ராசிகளுக்கு லிங்க் நான் கொடுத்துள்ளேன். கிளிக் செய்து நீங்கள் பார்த்து கொள்ளலாம்.
இன்றைய தினம் 20.07.2021 செவ்வாய்க்கிழமை. தமிழ் தேதியில் பார்க்கும் பொழுது இது பிலவ வருடம் ஆடி மாதம் 4ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:01. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலம் பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று மாலை 5:22 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று இரவு 7:15 வரை அனுஷம், பின்பு கேட்டை. சந்திராஷ்டமம் பரணி கிருத்திகை நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன் செவ்வாய் புதன், சிம்ம ராசியில் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது மற்றும் சந்திரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தின மீனராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
5 குடைவன் 9ஆம் இடத்தில் உள்ளார். 9 குடைய செவ்வாய் 5ஆம் இடத்தில் உள்ளார். சந்திரனும் செவ்வாயும் நீச்ச பரிவர்த்தனை பெற்றுள்ள நல்ல அமைப்பு இப்பொழுது ஏற்பட்டுள்ளது. நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு காதிற்கு இனிமையான ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். அதன் மூலம் உங்களது மனம் இன்று குதூகலமடையும். இன்றைய தினம் உங்களது புதிய கலைகள் சார்ந்த முயற்சிகளில் நீங்கள் சிறந்த வெற்றிகளை பெற முடியும். எனவே உங்களுக்கு கலைத்திறமை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இன்று வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. இன்றைய தினம் உங்களுக்கு யோகங்கள் ஏற்பட நீங்கள் யோசித்து செயல்பட வேண்டியது மிகவும் அவசியம். இன்று உங்கள் புதிய சிந்தனைகளை நீங்கள் செயல்படுத்தலாம். இன்றைய தினம் நீங்கள் பொது காரியங்களான தர்ம காரியங்களில் ஈடுபாடு உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். எனவே நீங்கள் அவற்றை செய்வதன் மூலமாக மனம் மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பணப்புழக்கம் மிகவும் அதிகமாகவே காணப்படும். இன்று குடும்பத்தில் பிரச்சனைகளில் யாரும் மூன்றாம் நபர் தலையிடுவது வேண்டாம் என்று ஒதுக்கிவிடுவது நல்லது. இதுவே உங்களுக்கு மன நிம்மதியை, உங்கள் குடும்ப மன நிம்மதியை மேலும் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான நிலை ஏற்படுகிறது. இன்று ஆரோக்கியத்தில் நீங்கள் சற்று அக்கறை கொள்ள வேண்டும். ஏதேனும் உடல் உபாதைகள் ஏற்பட்டால் தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு அதற்கேற்ப செயல்படுவது மிகவும் சிறப்பை தருமான நாளாக உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளது. இன்று உங்களுக்கு வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்பான பயண வாய்ப்புகள் சிலருக்கு சாதகமான முடிவுகளை தரும்.
இன்றைய தினம் உங்களது குடும்பம் சிறப்பான அனைத்து விதமான சிறப்புகளையும் பெற்று மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஒற்றுமையும் அதிகரித்து காணப்படும் ஒரு நல்ல நாளாக அமைகிறது. இன்றைய தினம் உங்களது பண்டைய இதிகாசங்கள், புராணங்கள் மீதான ஆர்வங்கள், அதை தெரிந்து கொள்ளும் ஆர்வங்கள் இன்று அதிகரிக்கும். மாணவர்களுக்கு ஆராய்ச்சி சிந்தனைகள் மனதில் புதிதாக ஏற்படும். இன்றைய தினம் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம் மிகச்சிறப்பாக முன்னேறும். ஆரோக்கியம் சிறிது குறைகள் காணப்பட்டாலும் எதுவும் பிரச்சனை இருக்காது, சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் எந்த கவலையும் கொள்ள தேவையில்லை. ஆனாலும் உங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டு சிலருக்கு அது தொடர்ந்து வந்திருந்தால் கண்டிப்பாக மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து மாறுபடலாம். நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒத்துழைப்பு தந்து நமது சேனலை மென்மேலும் வளர உறுதுணையாக இருக்கும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தால் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்தி விடுங்கள். இதனால் நமக்கு சிறந்த மோட்டிவேஷனாக இது அமையும். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களதின் கலைத்துறை சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு சிறப்பான நாளாக அமைப்பெறும். உங்களது முயற்சிகள் இன்று சிறப்பாக கைகூடி புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று அவற்றை நீங்கள் திறமையாக வெளிப்படுத்தி மகிழ்வீர்கள். இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது சொத்துக்கள் மூலமாக, குறிப்பாக தந்தை வழியிலான பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுகூலமான சாதகமான நிலை ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் அல்லது வெளிநாடு தொடர்பான சில பயணங்கள் சாதகமான வெற்றிகளை உங்களுக்கு பெற்றுத்தர வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. எனவே நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருந்தால் அதை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் லைட் ப்ளூ. இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 8. நன்றி நண்பர்களே. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். இன்றைய தினம் rasi palangal மற்றும் நேற்றைய தின rasi palangal உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை அறிய நாங்கள் ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களின் அன்பும் ஆதரவும் எங்களுக்கு என்றும் முக்கியமாக தேவைப்படுகிறது. எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.